அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பள்ளி மாணவ மாணவிகள் வளாகத்திற்கு அரங்கத்திற்கு முன்பாக வரும் அன்பு.
இருங்க இருங்க, அது இன்னும் போயிட்டுங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்க, நிக்க சொல்லுங்க. மகாப்பு இந்த பக்கம் வாங்க தம்பி, வாங்க சார் வாங்க.
மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு தமிழ்நாட்டில் விளையாட்டுத் துறையை விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மிக குறுகிய காலத்தில் உலகளாவிய செஸ் போட்டியை நம்முடைய மகாபலிபுரத்திலே உலகமே வியக்கின்ற வண்ணம் சிறப்பாக நடத்தி காட்டியவர். இப்போது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு உதயநிதி அவர்கள் இன்னும் ஒரு படிக்கு மேலே சென்று கடந்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டியை தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக நடத்தி காட்டி அதிலே நம்முடைய நெல்லை மாவட்டம் 6வது இடத்தில் வெற்றி பெற்றிருப்பது நெல்லைக்கு இன்னும் பெருமைக்குரிய விஷயம். அந்த அளவில் இன்று கேலோ இந்தியாவையும் தமிழ்நாட்டில் சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை ஆகிய 4 இடங்களிலும் நடத்துவதற்கு நம்முடைய மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூர் அவர்கள் அனுமதி அளித்து அதன் அடிப்படையில் அதற்கான ஒரு ரதமானது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வண்ணம் தமிழ்நாடு முழுவதும் சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே நெல்லைக்கு வருகை தந்த அந்த ரதத்தை, Khelo India ரதத்தை நம்முடைய நெல்லை மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் அதை வரவேற்று அனுப்பியிருப்பது பெருமையாக கருதுகிறோம். நன்றி.
தமிழ்நாடு இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு மத்திய குழு ரெண்டாவது முறையா வந்திருக்காங்க. நம்ம மாவட்டத்தில் இந்த மீட்பு பணிகள்லாம் எந்த அளவுக்கு எல்லாம் முடிஞ்சிருக்குதா, எப்படி இருக்குது?
இல்லை, உங்களுக்கு தெரியாதா? மீட்பு பணி சிறப்பாக
மீட்பு இல்லை, அந்த நிவாரணங்கள் வழங்க.
நடந்து எல்லாருக்கும் தேவையானவங்களுக்கு தேவையான நிவாரணமும் தமிழக அரசால் வழங்கப்பட்டு எல்லோரும் மகிழ்ச்சியாக பொங்கல் படியும் வாங்கி கொண்டிருக்காங்க. எந்த இடத்துலையும் எந்த சிறு ஒரு விதமான பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு. அதுபோல நிரந்தரமாக சாலைகள், ஆறு, குளங்கள், கால்வாய்களில் ஏற்படுகின்ற அந்த பாதிப்புகளை எல்லாம் தற்காலிகமாக உடனடியாக சரி செய்து நிரந்தரமாக செய்வதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு விரைவிலேயே அந்த பணிகள் நடைபெற்று முழுமையாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் தன்னுடைய மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து விரைவில் மீண்டுவிடும். அதற்கான முயற்சியை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சிறப்பாக ஒன்றிய அரசு நிதி தரவில்லை என்றாலும் தமிழக அரசினுடைய நிதியை கொண்டு சிறப்பாக பயன்படுகிறார். வாழ்த்துக்கள்.
இப்ப நேற்றைய தினம் ஆளுநர் அவர்கள் வந்து ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஒரு துணைவேந்தரை வந்து அவர் வரவேற்றிருக்கிறாரு. ஏற்கனவே சர்ச்சையான ஒரு விவகாரமா மாறி இருக்குது சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துல. ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி ஜாமீன்ல இருக்கக்கூடிய துணைவேந்தர் வரவேற்ற நிகழ்வும் அவரோட கலந்துரையாடிய நிகழ்வும், அவர் ஏற்கனவே தமிழ்நாடு மீது அதிருப்தி தெரிவிக்கக்கூடிய நிலையில், ஆனால் அவர் போய் ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான துணைவேந்தரோட சந்திச்சு பேசுறதை எப்படி பார்க்க?
நீங்க பத்திரிகையாளர் தான் ஊழல்வாதியை சந்திச்சது நியாயமான்னு கேட்குறீங்க. எனக்கு நினைவுக்கு வருகிறது 2021 டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி முப்படைகளினுடைய தலைவராக இருந்த பிபின் ராவத் அவர்கள், அவர்தான் முதல் முப்படைகளினுடைய தலைவராக பொறுப்பேற்றவர். அதற்கு முன்வரை நம்முடைய ஜனாதிபதி அவர்கள்தான் முப்படைகளினுடைய தலைவராக இருப்பார்கள். அப்படிப்பட்ட முதல் பொறுப்பை பெற்ற பிபின் ராவத் அவர்கள் நம்முடைய கோயம்புத்தூரிலிருந்து தனி ஹெலிகாப்டரில் வெலிங்டன் ராணுவ கல்லூரிக்கு செல்லும் போது மிகப்பெரிய கோர விபத்திலே மறைந்து விட்டார். வேதனையாக இருக்கின்றது. அந்த விபத்தில் நடைபெற்று அந்த விபத்து பாதிக்கப்பட்ட அவருடைய சடலத்தை மீட்பதற்கோ அல்லது அவர் அந்த விபத்துக்குள்ளான அடுத்த நாள் அவருக்கு மரியாதை செய்வதற்கோ மாண்புமிகு ஆளுநர் செல்லாதது ஒரு வேதனையான விஷயம். அவர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒன்றிய அமைச்சர்கள் கூட, அம்மா நிர்மலா அம்மா கூட போகல, எல் முருகன், யாருமே அந்த கோர விபத்து நடந்ததற்கு அந்த இடத்திற்கு சென்று அந்த மரியாதை செய்வதற்கு யாருமே செல்லல. நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தான் எல்லா நிகழ்வுகளையும் ரத்து செய்துவிட்டு நேரடியாக சென்றார். அவ்வாறு நம்முடைய முப்படைகளினுடைய தளபதி தமிழ்நாட்டில் வந்து ஒரு விபத்தில் சிக்கி அவர் இறந்திருக்கின்ற அந்த நிகழ்வுக்கு செல்லாத மாண்புமிகு ஆளுநர் அவர்கள், நீங்க கேட்டிருக்கீங்களே, இதுக்கு பேர்ப்பது இந்த கிராமத்தில் எல்லாருமே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உன் நண்பன் யாருன்னு சொல்லு, உன்னுடைய குணத்தை நான் சொல்றேன்னு, அது போல்தான் இருக்கு. இப்படிப்பட்ட விஷயங்களை மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் தவிர்த்துக்கலாம்.
ராமர் கோயில் விவகாரம், ராமர் கோயில போய் பிரதமர் வந்து பிரதிஷ்டை செய்யக்கூடாது, அவர் அப்படி செய்யறது வந்து சூத்திரர்கள் செய்யறதை ஏற்றுக்கிட முடியாதுன்னு சங்கராச்சாரியாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க தமிழ்நாட்டினுடைய ஒரு நிலைப்பாடா இன்னைக்கு வந்து மத்திய மத்திய
சங்கராச்சாரியர்கள்லாம் இன்னும் RSS சித்தாந்தத்தை முழுமையா அவங்க ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறாங்க. நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்கிறது, ஒரு மத சார்பற்ற நாடு இந்தியா, ஒரு செக்குலர் கண்ட்ரி. ஆகவே மத சார்பற்ற ஒரு நாட்டில் பிரதமராக இருக்கின்றவர்கள் மத வழிபாடு அவருடைய உள்ளத்தில் எந்த ஆலயத்துக்கு வேண்டுமானாலும் சென்று வழிபடலாம். அதற்காக அந்த சங்கராச்சாரியர்கள் சொல்வது போன்று RSS சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு பிரதிஷ்டை செய்கின்ற பணிக்காக செல்வது ஏற்புடையதா என்று எனக்கு தெரியல. அது அவங்க தான் அதில் முடிவு பண்ணிடணும். மத வழிபாடோ மத ஆச்சாரங்களோ அல்லது மத நம்பிக்கையோ யாரும் மறுத்து சொல்வதில்லை. எல்லோருக்கும் அந்த உரிமை இருக்கின்றது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஆட்சியில் இருக்கின்ற பாரத பிரதமர் அவர்கள் RSS சித்தாந்தத்தை தலையில் தூக்கி சுமக்க வேண்டுமா என்பதுதான் கேள்வி. RSS சித்தாந்தம் தான் மகாத்மா காந்தியை, தேசப்பிதாவை கத்தியின்றி ரத்தமின்றி பிரிட்டிஷ் ஆட்சியிடமிருந்து சுதந்திரம் பெற்று தந்தவரை சுட்டு கொன்ன இயக்கம் தான் RSS இயக்கம். 11 பேர் அதில் குற்றவாளிகள். 11 பேரும் RSS சேர்ந்த உயர் ஜாதியைச் சேர்ந்தவர்கள், படித்தவர்கள். அவர்கள் மத வெறியை தூண்டுகின்றவர்கள். ஆகவே அந்த மதவெறிக்கு துணை போக வேண்டுமா என்பதை மாண்புமிகு பாரத பிரதமர் தான் முடிவு சொல்லிக் கொள்ள வேண்டும். சங்கராச்சாரியார் இவர்கள் எவ்வளவு தெளிவா இருக்காங்கன்னு பார்த்துடுங்க. RSS சித்தாந்தப்படி பிராமணர் அல்லாத சூத்திரர்கள் அந்த பிரதிஷ்டை செய்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது அவங்க இன்னும் அந்த சித்தாந்தத்தை விட்டு யாரும் வெளியே வர மாட்டாங்க RSS காரங்க. அது கரெக்டு தான். அவங்க நம்ம பாரத பிரதமர் தான் யோசிக்கணும் போகணுமா என்னன்னு.
பாரத பிரதமருக்கு இப்படி ஒரு நிலை வந்து
அது தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நன்றி.
இப்போ எடுங்க.
மாநகரங்களில் இந்த விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற இருக்கின்றது. அதற்கான ஒரு இலட்சியை நம்முடைய வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களை போன்று வடிவமைக்கப்பட்ட நம்முடைய வீரத்தை அடையாளப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த இலச்சினை உருவாக்கி, அதோடு தமிழ்நாடு முழுவதும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அதற்கான Khelo India ரதத்தை ஒவ்வொரு மாவட்டமாக செல்கிறது. நம்முடைய மாவட்டத்திற்கு வருகிறது நமக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வண்ணமாக இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு மாவட்ட ஆட்சியர் வரவேற்புரை ஆற்ற வேண்டிய கட்டாயத்தில் வருகை தர இருந்தாலும், நம்முடைய பெரும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நம்முடைய பகுதிகளை பார்வையிடுவதற்காக மத்திய குழு இரண்டாவது முறையாக வந்திருக்கின்றது. ஆகவே அந்த பணிகளுக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சியர் சென்ற காரணத்தினால் நம்முடைய மாநகராட்சியினுடைய ஆணையர் சுபா அவர்கள் வருகை தந்து சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாநகராட்சியின் ஆணையர் அன்பிற்குரிய சுபம் அவர்களே, வருகை தந்து வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய பாளையங்கோட்டை சட்டப்பேரவை தலைவர், சட்டப்பேரவை உறுப்பினர் மிக சிறப்பாக பணியாற்றுகின்ற அன்பிற்குரிய அருமை தம்பி அப்துல் வகாப் அவர்களே, நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற மாநகராட்சி துணை மேயர் தம்பி ராஜு அவர்களே, பத்திரிகை நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நல்ல வேளையிலே என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் விளையாட்டுக்கு பெயர் பெற்ற மாவட்டம் தான் நம் மாவட்டம். கடந்த ஆண்டு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முதல்வர் கோப்பைக்கான ஒரு விளையாட்டுப் போட்டியை மாவட்டத்தோறும் நடத்தினார்கள். நம்முடைய மாவட்டத்தில் இருந்தும் 200க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் பல விளையாட்டுகளில் முதல் 3 இடங்கள் அல்லது 2 இடங்களை பெற்றவர்களை சென்னைக்கு அனுப்பினோம். தமிழ்நாட்டில் இருக்கின்ற 38க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் நம்முடைய திருநெல்வேலி மாவட்டம் 6வது இடத்தில் வெற்றி பெற்று வந்தது நமக்கெல்லாம் பெருமையாக, மிகப்பெரிய பெருமையாக இருக்கின்றது. ஆகவே 6வது இடத்தில் இருக்கின்ற நம் தாமிரபரணி கரையோரம் தான் முதலில் நாகரிகம் ஆரம்பித்தது. ஆகவே அடுத்த ஆண்டு முதலமைச்சருடைய கோப்பை விளையாட்டுப் போட்டியிலே நம்முடைய நெல்லை மாவட்டம் முதலிடத்துக்கு வர வேண்டும் என்று, அதற்காக நீங்கள் பயிற்சி எடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே விளையாட்டு விடுதி ஒன்று இருக்கின்றது நம்முடைய மாவட்டத்திலே. அநேகமாக 140 மாணவ மாணவிகள் அந்த விளையாட்டிலே பயிற்சி எடுக்கின்றீர்கள். அதே போல எக்ஸலன்சி சிறப்பு பயிற்சி பெறுகின்ற 25 மாணவர்களுக்கு தனி விடுதி ஒன்று இருக்கின்றது. அந்த 165 பேர்கள் மட்டுமல்ல, மற்றும் ஒவ்வொரு பள்ளியிலுமே நம்முடைய மாணவ செல்வங்கள் எல்லாம் விளையாட்டு பீரியடு எப்போ வரும்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த விளையாட்டு பீரியடுகள் எல்லாம் பல பள்ளிகளில் முழுமையாக நடத்தப்படுவதில்லை.
படி படி என்று சொல்லி பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுப்பதிலிருந்து விடுதலை அடைந்து மனச்சோர்வு நீங்கி உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்றால் விளையாட்டு மிக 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 முக்கியம் என்பது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். இந்த அரசு பொறுப்பேற்ற பின்பு விளையாட்டை மிக முக்கிய ஒரு பாடமாக கொண்டு வந்து மாணவ மாணவிகளுடைய மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதுமே கிராமப்புறங்களில் கூட ஒரு காலத்தில் இந்த ஆட்சி அமைவதற்கு முன்னால் கபடி, வாலிபால் போன்ற விளையாட்டுகளை விளையாட வேண்டும் என்றால் அனுமதி மறுக்கப்பட்டது. ஆனால் இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு எங்கெல்லாம் விளையாட்டுப் போட்டிகள் நடத்த வேண்டும் என்று விரும்பி வருகின்றார்களோ அவற்றையெல்லாம் நடத்துவதற்கு காவல்துறை அனுமதியும் கொடுத்து பாதுகாப்பும் கொடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்ததின் பயனாக எல்லா கிராமங்களிலும் இப்போ பொங்கல் என்றால் வீர விளையாட்டுகள்லாம் அங்கே நடைபெறும். கபடி போன்ற சிலம்பம் போன்ற விளையாட்டுகள் எல்லாம் இருக்கும். நம்முடைய Khelo India என்றால் என்ன என்று நம்முடைய மாநகராட்சி ஆணையாளர் சொன்னார்கள். கிட்டத்தட்ட 46 வகையான விளையாட்டுகள் இதிலே விளையாடுகின்றார்கள். கபடி, கொக்கோ, பல விளையாட்டுகள் எல்லாமே இருக்கு. ஹாக்கி உட்பட எல்லா விளையாட்டுகளும் அதிலே இருக்கின்றது. அந்த விளையாட்டுகளில் புதிதாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் இன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு ஸ்குவாஷ் என்ற அந்த விளையாட்டையும் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய அடையாளமான சிலம்பம் ஒரு காட்சி விளையாட்டாக இது அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. காரணம், இந்திய அளவில் சிலம்பாட்டம் இன்னும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்று எண்ணுகின்றேன். ஆகவேதான் காட்சி விளையாட்டாக வைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக வரும் காலங்களில் தமிழருடைய அடையாளமான சிலம்பம், கபடி போன்ற விளையாட்டுகள் எல்லாம் தொடர்ந்து உலக அளவில் வர வேண்டும். அதற்காக நீங்களெல்லாம் இந்த விளையாட்டு பயிற்சியை முழுமையாக எடுக்க வேண்டும். விளையாட்டு ஏதோ தேவையில்லை என்பது போன்று பல பேர் நினைப்பார்கள். விளையாட்டு மிக மிக முக்கியம். அதைத்தான் நம்முடைய பாரதியார் சொன்னார், மாலை முழுவதும் விளையாட்டு. காலை எழுந்தவுடன் படிப்பு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள் என்று சொல்லி பாரதியார் சொல்லியிருக்கின்றார். ஆகவே கண்டிப்பாக விளையாட்டில் நீங்கள் பயிற்சி எடுக்க வேண்டும். விளையாட்டிலே வெற்றி பெற்று பெரும் பதக்கங்களை பெற்றவர்களுக்கெல்லாம் வங்கிகளிலே உடனடியாக வேலை கிடைக்கின்றது. பல தொழிற்சாலைகள், மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனத்தில் கூட வேலை வழங்கப்படுகிறது.
அரசு பணி விளையாட்டுத்துறைக்கு தனியாக 1.5 2% இடஒதுக்கீடு விளையாட்டு பயிற்சி பெற்ற அல்லது வெற்றி பெற்ற அந்த மாணவ மாணவிகளுக்கு படிப்பிலும் வேலை வாய்ப்பிலும் அவர்களுக்கு முன்னுரிமை இருக்கின்றது. ஆகவே விளையாட்டை விளையாட்டாக எண்ணிவிடாமல் அது நம்முடைய உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, நம்முடைய வீரத்தை வெளிப்படுத்துகின்ற வண்ணமாக அந்த விளையாட்டை நாம் தேர்ந்தெடுத்துக் கொண்டு பயிற்சி தொடர்ந்து எடுத்து சிறிய ஒரு நாடான ஜப்பான் மிகப்பெரிய பதக்கங்களை பெறுவது போன்று இந்தியாவில் தமிழ்நாட்டு வீரர்கள் உலக அளவில் மிகப்பெரிய சாதனை செய்ய வேண்டும். மாணவ செல்வங்களாகிய நீங்கள் இதை மனதிலே வைத்து தொடர்ந்து இந்த பயிற்சியை செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கேலோ இந்தியாவுக்கான சுடர், தமிழ் சுடர் தற்பொழுது அறிமுகம் நமது சிறப்பு விருந்தினர் அவர்களால் செய்யப்படுகிறது. இந்த கேலோ மாணவிகள் தங்கலட்சுமி முதலிடம், தனலட்சுமி இரண்டாம் இடம், சகானாஸ்ரீ மூன்றாம் இடம். எங்களது தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது திருநெல்வேலி தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது நிகழ்ச்சியின் உடன் இருந்து நமக்கு உதவி நல்லபடியாக நடத்தி தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அரசு உயர் அதிகாரிகள், பத்திரிகை ஊடக அன்பர்களுக்கும் காவல்துறை.
விளையாட்டுத்துறையை விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மிக குறுகிய காலத்தில் உலகளாவிய செஸ் போட்டியை நம்முடைய மகாபலிபுரத்திலே உலகமே வியக்கின்ற வண்ணம் சிறப்பாக நடத்தி காட்டியவர். இப்போது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு உதயநிதி அவர்கள் இன்னும் ஒரு படிக்கு மேலே சென்று கடந்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டியை தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக நடத்தி காட்டி அதிலே நம்முடைய நெல்லை மாவட்டம் 6வது இடத்தில் வெற்றி பெற்றிருப்பது நெல்லைக்கு இன்னும் பெருமைக்குரிய விஷயம். அந்த அளவில் இன்று கேலோ இந்தியாவையும் தமிழ்நாட்டில் சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை ஆகிய 4 இடங்களிலும் நடத்துவதற்கு நம்முடைய மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூர் அவர்கள் அனுமதி அளித்து அதன் அடிப்படையில் அதற்கான ஒரு ரதமானது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வண்ணம் தமிழ்நாடு முழுவதும் சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே நெல்லைக்கு வருகை தந்த அந்த ரதத்தை, Khelo India ரதத்தை நம்முடைய நெல்லை மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் அதை வரவேற்று அனுப்பியிருப்பது பெருமையாக கருதுகிறோம். நன்றி.
தமிழ்நாடு இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு மத்திய குழு ரெண்டாவது முறையா வந்திருக்கிறாங்க. நம்ம மாவட்டத்தில் இந்த மீட்பு பணிகள்லாம் எந்த அளவுக்கு எல்லாம் முடிஞ்சிருக்குதா, எப்படி இருக்குது?
என்ன உங்களுக்கு தெரியாதா? மீட்பு பணி சிறப்பாக
மீட்பு இல்லை, அந்த நிவாரணங்கள் வழங்கப்படும்.
நடந்து எல்லாருக்கும் தேவையானவங்களுக்கு தேவையான நிவாரணமும் தமிழக அரசால் வழங்கப்பட்டு எல்லோரும் மகிழ்ச்சியாக பொங்கல் படியும் வாங்கி கொண்டிருக்காங்க. எந்த இடத்துலையும் எந்த சிறு ஒரு விதமான பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு. அதுபோல நிரந்தரமாக சாலைகள், ஆறு, குளங்கள், கால்வாய்களில் ஏற்படுகின்ற அந்த பாதிப்புகளை எல்லாம் தற்காலிகமாக உடனடியாக சரி செய்து நிரந்தரமாக செய்வதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு விரைவிலேயே அந்த பணிகள் நடைபெற்று முழுமையாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் தன்னுடைய மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து விரைவில் மீண்டுவிடும். அதற்கான முயற்சியை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சிறப்பாக ஒன்றிய அரசு நிதி தரவில்லை என்றாலும் தமிழக அரசினுடைய நிதியை கொண்டு சிறப்பாக பயன்படுகிறார். வாழ்த்துக்கள்.
இல்ல சார், நேற்று தினம் ஆளுநர் அவர்கள் வந்து ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஒரு துணைவேந்தரை வந்து அவர் வரவேற்றிருக்கிறாரு. ஏற்கனவே சர்ச்சையான ஒரு விவகாரமா மாறி இருக்குது சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துல. ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி ஜாமீன்ல இருக்கக்கூடிய துணைவேந்தர் வரவேற்ற நிகழ்வும் அவரோட கலந்துரையாடிய நிகழ்வும், அவர் ஏற்கனவே தமிழ்நாடு மீது அதிருப்தி தெரிவிக்கக்கூடிய நிலையில், ஆனால் அவர் போய் ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான துணைவேந்தரோட சந்தித்து பேசுறதை எப்படி பார்க்க?
நீங்க பத்திரிகையாளர் தான் ஊழல்வாதியை சந்திச்சது நியாயமான்னு கேட்குறீங்க. எனக்கு நினைவுக்கு வருகிறது 2021 டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி முப்படைகளினுடைய தலைவராக இருந்த பிபின் ராவத் அவர்கள், அவர்தான் முதல் முப்படைகளினுடைய தலைவராக பொறுப்பேற்றவர். அதற்கு முன்வரை நம்முடைய ஜனாதிபதி அவர்கள்தான் முப்படைகளினுடைய தலைவராக இருப்பார்கள். அப்படிப்பட்ட முதல் பொறுப்பை பெற்ற பிபின் ராவத் அவர்கள் நம்முடைய கோயம்புத்தூரிலிருந்து தனி ஹெலிகாப்டரில் வெலிங்டன் ராணுவ கல்லூரிக்கு செல்லும் போது மிகப்பெரிய கோர விபத்திலே மறைந்து விட்டார். வேதனையாக இருக்கின்றது. அந்த விபத்தில் நடைபெற்று அந்த விபத்து பாதிக்கப்பட்ட அவருடைய சடலத்தை மீட்பதற்கோ அல்லது அவர் அந்த விபத்துக்குள்ளான அடுத்த நாள் அவருக்கு மரியாதை செய்வதற்கோ மாண்புமிகு ஆளுநர் செல்லாதது ஒரு வேதனையான விஷயம். அவர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒன்றிய அமைச்சர்கள் கூட, அம்மா நிர்மலா அம்மா கூட போகல, எல் முருகன், யாருமே அந்த கோர விபத்து நடந்ததற்கு அந்த இடத்திற்கு சென்று அந்த மரியாதை செய்வதற்கு யாருமே செல்லல. நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தான் எல்லா நிகழ்வுகளையும் ரத்து செய்துவிட்டு நேரடியாக சென்றார். அவ்வாறு நம்முடைய முப்படைகளினுடைய தளபதி தமிழ்நாட்டில் வந்து ஒரு விபத்தில் சிக்கி அவர் இறந்திருக்கின்ற அந்த நிகழ்வுக்கு செல்லாத மாண்புமிகு ஆளுநர் அவர்கள், நீங்க கேட்டிருக்கீங்களே, இதுக்கு பேர்ப்பது இந்த கிராமத்தில் எல்லாருமே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உன் நண்பன் யாருன்னு சொல்லு, உன்னுடைய குணத்தை நான் சொல்றேன்னு, அது போல்தான் இருக்கு. இப்படிப்பட்ட விஷயங்களை மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் தவிர்த்திருக்கலாம்.
ராமர் கோயில் விவகாரம், ராமர் கோயில போய் பிரதமர் வந்து பிரதிஷ்டை செய்யக்கூடாது, அவர் அப்படி செய்யறது வந்து சூத்திரர்கள் செய்யறதை ஏற்றுக்கிட முடியாதுன்னு சங்கராச்சாரியாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க தமிழ்நாட்டினுடைய ஒரு நிலைப்பாடா இன்னைக்கு வந்து அது அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கா?
சங்கராச்சாரியர்கள்லாம் இன்னும் RSS சித்தாந்தத்தை முழுமையா அவங்க ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறாங்க. நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்கிறது, ஒரு மத சார்பற்ற நாடு இந்தியா, ஒரு செக்குலர் கண்ட்ரி. ஆகவே மத சார்பற்ற ஒரு நாட்டில் பிரதமராக இருக்கின்றவர்கள் மத வழிபாடு அவருடைய உள்ளத்தில் எந்த ஆலயத்துக்கு வேண்டுமானாலும் சென்று வழிபடலாம். அதற்காக அந்த சங்கராச்சாரியர்கள் சொல்வது போன்று RSS சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு பிரதிஷ்டை செய்கின்ற பணிக்காக செல்வது ஏற்புடையதா என்று எனக்கு தெரியல. அது அவங்க தான் அதில் முடிவு பண்ணிக்கணும். மத வழிபாடோ மத ஆச்சாரங்களோ அல்லது மத நம்பிக்கையோ யாரும் மறுத்து சொல்வதில்லை. எல்லோருக்கும் அந்த உரிமை இருக்கின்றது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஆட்சியில் இருக்கின்ற பாரத பிரதமர் அவர்கள் RSS சித்தாந்தத்தை தலையில் தூக்கி சுமக்க வேண்டுமா என்பதுதான் கேள்வி. RSS சித்தாந்தம் தான் மகாத்மா காந்தியை, தேசப்பிதாவை, கத்தியின்றி ரத்தமின்றி பிரிட்டிஷ் ஆட்சியிடமிருந்து சுதந்திரம் பெற்று தந்தவரை சுட்டு கொன்ன இயக்கம் தான் RSS இயக்கம். 11 பேர் அதில் குற்றவாளிகள். 11 பேரும் RSS சேர்ந்த உயர் ஜாதியைச் சேர்ந்தவர்கள், படித்தவர்கள். அவர்கள் மத வெறியை தூண்டுகின்றவர்கள். ஆகவே அந்த மதவெறிக்கு துணை போக வேண்டுமா என்பதை மாண்புமிகு பாரத பிரதமர் தான் முடிவு சொல்லிக் கொள்ள வேண்டும். சங்கராச்சாரியார் இவர்கள் எவ்வளவு தெளிவா இருக்காங்கன்னு பார்த்துடுங்க. RSS சித்தாந்தப்படி பிராமணர் அல்லாத சூத்திரர்கள் அந்த பிரதிஷ்டை செய்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது அவங்க இன்னும் அந்த சித்தாந்தத்தை விட்டு யாரும் வெளியே வர மாட்டாங்க RSS காரங்க. அது கரெக்டு தான். அவங்க நம்ம பாரத பிரதமர் தான் யோசிக்கணும் போகணுமா என்னன்னு.
பாரத பிரதமருக்கு இப்படி ஒரு நிலை வந்து
அது தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நன்றி.